வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. மே ஒன்று முதல் நான்காம் தேதி வரை மும்பையில் நடைபெற்ற வேவ்ஸ் உச்சி மாநாடு மிக சிறப்பான முறையிலே நிறைவு பெற்றது. துவக்க நாளன்று பாரத பிரதமர் மிக சிறப்பான ஒரு உணர்வுபூர்வமான உரையாற்றி இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவத்தை உலக அளவில் தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு சாத்திய கூறுகளை ஒரு தளத்தை உருவாக்கி கொடுத்தார். உலக ஒளி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு பல்வேறு கலைஞர்களை, படைப்பாளிகளை, திறனாளிகளை ஒரே தளத்தில் அமர வைத்து அதற்குண்டான படைப்பாற்றலையும் பொருளாதாரத்தையும் இணைத்து பார்க்கின்ற ஒரு உச்சி மாநாடாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. பல்வேறு நிகழ்வுகள், கருத்தரங்கள், பயிலரங்கள் என பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த மாநாடு மிக சிறப்பாக நிறைவு பெற்றது. அதில் நாம் என்ன பெற்றுக்கொண்டோம், என்ன கற்றுக்கொண்டோம் என்பதை பற்றி தான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். என்னோட அரங்கில் இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். கதை, கவிதை, எழுத்து, பத்திரிகை என பல்வேறு துறைகளில் தன்னுடைய ஆளுமைகளை காட்சி தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் மிக சிறப்பு மிக சிறந்த ஒரு திரைப்பட இயக்குநராக பயணித்துக் கொண்டிருக்கின்ற இயக்குனர் திரு ராசி அழகப்பன் அவர்கள், வணக்கம். உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான பொருளாதார நிபுணர் ஆடிட்டர் திரு சுப்பிரமணியம் அவர்கள், வணக்கம். ஒரு பக்கம் படைப்பு, ஒரு பக்கம் பொருளாதாரம். சோ படைப்பு பொருளாதாரம், படைப்பாற்றல் பொருளாதாரம் என்ன நடக்கிறதுங்கிறதுக்கு அதான் ரெண்டு சிறப்பு விருந்தினர்களை கூப்பிட்டுருக்கிறோம். முதல்ல திரு ராசி அழகப்பன் சார் தான் போட்டு இந்த தோங்க நினைக்கிறேன். இந்த மாநாடு ஒரு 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 டிஃபரெண்ட் இன் கைண்டுன்னு சொல்லலாம். முதல் முறையாக இந்த படைப்பாற்றல் பொருளாதாரத்தை எவ்வாறு ஊக்குவிக்கணும், பொருளாதாரத்தை முன்னேற்றத்துல வந்து பாரத பிரதமர் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க பட்சத்துல ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இல்ல நூற்றுக்கு மேற்பட்ட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்திருக்குது சொல்ல வரேன்.
இருபத்தி ஏழு நாடுகள்.
பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கண்ட்ரில இருந்து அந்த மினிஸ்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதுல இருந்து நிறைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மூவாயிரத்துக்கு மேற்பட்ட டெலிகேட்ஸ் வந்திருக்காங்க. பத்தாயிரத்துக்கு அதிகமான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதில் பங்கெடுத்து கொண்டிருக்காங்க. இந்த மாநாடு என்ன வகையான விஷயங்களை வந்து உலக பொருளாதார, குறிப்பாக இந்திய படைப்பாளிகளுக்கு உருவாக்க போகிறதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக உலகம் வந்து இன்னைக்கு விரிவடைஞ்சிருச்சு. அதனால இந்தியாவில் இருக்கிற அந்த கலைத்தன்மை, அந்த படைப்புத்தன்மை என்பது எவ்வாறு உலக அரங்கில் அதை வெளிக்கொண்டு வந்து காண்பிப்பதும், அதை முதலீடாக வைத்து மற்றவருடைய நாட்டினுடைய அபிப்பிராயத்தையும் பொருளாதாரத்தையும் கவர்ந்து தன்னை வளர்த்துக் கொள்வது, இவ்வளவுதான் கான்செப்ட்.
ம்.
இது ஏற்கனவே கோவா திரைப்பட விழா தான் கிட்டத்தட்ட தான் பண்ணிட்டு இந்தியா இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த எல்லா மாநிலத்தினுடைய மொழிகளையும் உள்ளடக்கி கொண்டு எல்லா உலக நாடுகளுடைய எல்லாருடைய அந்த படைப்பாளர்களையும் இயக்குநர்கள், கதாசிரியர்கள், நடிகர்கள் என்று பல்வேறு வகையான செய்து கோவாவில் உண்மையிலேயே அந்த உலக திரைப்பட விழா என்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதனுடைய இன்னொரு விரிவாக்கமாக கிட்டத்தட்ட இதையும் தாண்டிய ஒரு களத்தை நம்மை வந்து நிரூபித்து காண்பித்து இந்தியாவை உயர்த்தலாம் என்கிற நோக்கில் செய்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ம்.
அப்படித்தான் இதை பார்க்கிறேன். இதை வந்து மும்பையில, மகாராஷ்டிராவில் அதனுடைய அந்த அரசாங்கம் வந்து முன்னெடுத்து செய்திருக்கிறது. இதை எல்லா உலகத்திலேயே மிக கூர்ந்து பார்க்கக்கூடிய நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலிவுட் தான்.
ம்.
பாலிவுட் மிகவும் கூர்ந்து பார்க்கக்கூடிய இடத்துல எது இருக்குன்னு சொன்னாக்கா நம்முடைய தமிழ்நாடு, ஆந்திரா தான், அப்புறம் மலையாளம். ஆக இந்த ஒரு ஒரு இந்தி, தமிழ், மலையாளம், தெலுங்கு, அப்புறம் கன்னடம், இந்த ஐந்து மொழிகளை சார்ந்திருக்கிற மிகச்சிறந்த படைப்பாளர்கள், அறியப்பட வேண்டிய படைப்பாளர்கள், அவரை கொண்டு வந்து உலக அரங்கில் ஒரு கட்டமைத்து இவரெல்லாம் இருக்காங்க, நீங்க பாருங்க, அவங்களை எடுத்துக்கங்க, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொல்லுங்க, அதை நம்ம சேர்ந்து பண்ணுவோம். இந்தியாவும் பிற கலைஞர்களும் இந்தியாவும் பிற நாடுகளும் ஒன்றாக இணைந்து படைப்புத்தன்மையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் அதை நான் கருதுறேன்.
ம்.
அந்த வகையில் பார்க்கும் போனா இது ஒரு சிறந்த ஒரு அமைப்பு. அதை பிரதமர் வந்து தொடக்கி வைத்திருக்காரு, ரொம்ப மிகவும் மகிழ்ச்சி. இதுல கூர்ந்து நான் கவனிப்பது என்னன்னா, so popular film makers, popular actors, popular அப்படின்னு சொன்ன எப்பொழுதுமே ஒரு மாநாடுகள் வந்து வந்து இந்தியாவினுடைய ஒரு முகமாக பாப்புலர்களை மட்டுமே வச்சுட்டு வர்த்தகத்தை ஈர்க்கும். அது எல்லாருக்கும் உண்டானதுதான்.
ம்.
அப்படித்தான் இதுல வந்து ஒரு ஷாருக் கானும் ரஜினிகாந்தும் சிரஞ்சீவியும் மோகன்லாலும் வந்திருக்காங்க.
அமிதாப் பச்சன். ம்.
ஆனா உலகம் வந்து இன்று வந்து ஒரு சமதளத்தில் இருக்கிறது. நீங்க சோசியல் மீடியால செல்லில் எடுத்தீங்கன்னாலும் சரி, திரையில நம்ம பெரிய தியேட்டர்ல எடுத்தாலும் ரெண்டும் ஒண்ணுதான், அளவுதான் வந்து வேறுபாடு. ஆனால் கண்டென்ட் வைஸ் பார்க்கிற நுகர்வோர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனா தியேட்டர்களில் பார்ப்பவர்களை விட தொலைக்காட்சிகளிலும் செல்களிலும் பார்க்கிறவர்கள் தான் கோடிக்கணக்கான மக்கள். எனவே இந்த உச்சி மாநாடு இன்னும் கவனிக்கணும் நான் நினைச்சது.
சரி, இல்ல ஒரு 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 நல்ல துவக்கம் சொல்லிக்கலாம் முதல்ல.
சிறப்பான அந்த மாநாட்டுல ஆஹ் அருமையான துவக்கம், அதுல எந்த குழப்பமும் கிடையாது.
நீங்க நீங்க ஏன்னா ஏன்னா நீங்க இந்த ஃபெமிலியர் ஃபேஸஸ் வச்சு தான் முதல்ல அட்ராக்ட் பண்ணும். அடிப்படையான ஒரு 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 ட்ரெடிஷனலா பாக்குற விஷயமான விஷயமாக இருக்கும்.
ஆமா, அப்படிதான் ஆமா அப்படிதான் அட்ராக்ட் பண்றாங்க. ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
ஆஹ் அதுல இன்னொரு ஆசையா எப்பவுமே வாசல் தானே, நம்ம கோலாகலமாக விழா நடத்துகிற போது இங்கே இருக்கிற படைப்பாளிகளும் ஒரு பிராந்திய அந்த மக்கள் இருக்கிற இங்க இங்க இருக்கிற ஒரு உலகத்திலேயே மிகச்சிறந்த படங்கள் ஒரு காலத்துல வந்து ஹாலிவுட்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா அதை பிரேக் பண்ணது கொரியன் பிலிம்ஸ், அதை பிரேக் பண்ணது மற்ற படங்கள், சைனா, ஜப்பான் போன்ற படங்கள்.
ம்.
அது மாதிரி இந்த உலகத்தை ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு வர்த்தக தளத்தில் பண்ணுகிற இந்த முதல் முயற்சி சிறப்பானது. இன்னும் கொஞ்சம் போக போக கூடுதலாக என்ன செய்யலாம் அப்படின்னு நாம நினைக்கிறோம்னா, தெரியப்பட வேண்டிய, அறியப்பட வேண்டிய முக்கியமான கண்டென்ட் உள்ள புதிய முயற்சிகளையும் சேர்த்து அரவணைத்துக் கொண்டு வர்த்தகமாக்க வேண்டும் என்கிற இடத்துக்கு இது நகரும் அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன்.
நிச்சயமா அது தொடர்பாகவும் பேசியிருக்காங்க.
ஆமா,
யூடியூபர்ஸுக்கு நிறைய பணம் கொடுக்கணுங்கிறதுக்கு உண்டான சில தீர்மானங்கள் நல்ல இல்ல யூடியூபர்ஸ் நான் இப்ப நான் என்ன சொல்றது கேட்டேன், நம்ம திரைப்படங்களை மட்டுமே பார்க்காம இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப கேம்ஸ் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், இசை ஆகிற பல்வேறு தளங்களில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும்.
இல்ல not YouTubers இல்லை,
உலகத்துல one of the best creators இங்க இருக்கிறாங்கிறத சொல்ல வரத நம்ம பாக்குறோம் நம்ம. ஓகே, ம்
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நான் அடுத்த தளத்துல வேற விஷயத்தையும் நான் சொல்றேன். அதாவது உற்று நோக்கக்கூடிய இருப்பவர்களை முன்னாடி வைத்துக் கொண்டு உற்று நோக்கப்பட வேண்டிய கலைக்காரர்களை காமிக்கணும்.
சரி, ம் ம் ம்
அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளிலுமே தெரிந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு அடிமட்டில் கவனிக்கப்பட வேண்டிய அந்த ஒரு மலைவாழ் மக்கள் அல்லது அரிய யாருமே கவனிக்கப்படாத விவசாயம், சிறு சிறு தெய்வ வழிபாடுகள், அவருடைய கலாச்சாரங்கள், நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய பலமே பார்த்தீங்கன்னா அறியப்படாத தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய அந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல கொண்டு வந்து உலகத்தை பார்க்க வைக்கிறது தான்.
ம் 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 சரி,
இன்னைக்கு வந்து உலக திரைப்படங்கள் எதிராக பெருசா பாக்குறதுன்னு சொன்னா ஒரு எங்கேயோ இருக்கிற ஒரு நாட்டில் இருக்கிற குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மனித நேயங்கள் அதுதான் பாப்புலர் பண்ணுது.
ம் சரி,
அதனாலதான் அமெரிக்கா ஒண்ணு பெருசா வருது. அது மாதிரி இந்த களம் மாறுகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு என்று நான்
நிச்சயமா. எனக்கு தெரிஞ்சு நீங்க பாரத பிரதமரோட அந்த உரையோட இன்னொரு ரிஃப்ளெக்ஷனை நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
மேபி
உங்களுக்காக மேபி ஒரு ஒரு நான்கு லைனை மட்டும் நான் படிச்சு காமிக்கிறேன். அந்த இடத்துல எக்ஸாக்ட்லி நீங்க ஒருவேளை உரைகளை கேட்டீங்களா என்னன்னு தெரியல நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கடைசியா தான் முடிச்சிருக்காரு இது.
ம்,
மனித வாழ்வில் தொழில்நுட்பம் அதிக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் உணர்வு உணர்வுபூர்வமான உணர்திறனையும் கலாச்சார செழுமையும் பாதுகாக்க கூடுதல் முயற்சிகள் தேவை. ரோபோக்களை உருவாக்குவது குறிக்கோள் அல்ல, அறிவார்ந்த செழுமை கொண்ட தனிநபர்களை வளர்ப்பதே குறிக்கோள்.
இது சிறப்பு.
இதான் இது இது தொடர்ச்சியா இது தொடர்ச்சியா நிறைய பேசியிருக்கேன்.
இது இது
அந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மனித உணர்வுகளையும் மாண்புகளையும் இந்த விழுமைகளும் தாங்குகிற முயற்சிகளை தொடர்ந்து செய்யணுங்கிறதையே சொல்றாரு.
நிச்சயமா நிச்சயமா. ஆக இது
மேபி அவருடைய எண்ணங்கள் நீ வருங்காலங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறதையும் பார்க்கணும் நம்ம.
ஆமா, இல்ல இல்ல இந்த இந்த உச்சி மாநாடு என்பது உலகத்திற்கு ஒரு பெரிய ஒரு கட்டியம் கூறுது. இந்த கட்டியம் கூறுவதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரும் என்று நான் நம்புறேன்.
ம் அதான் நிச்சயமா. நன்றி. இது உங்கள் முதல் சுற்று கருத்து எடுத்துக்கிறேன் திரு சுப்பிரமணியன் சார். நம்ம சோ படைப்பாற்றலை பத்தின சில விஷயங்களை வந்து ரொம்ப தெளிவாகவும் அவருக்கே உரிய பாணியில வந்து ராசி அழகப்பன் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த இந்த பொருளாதார மாற்றம் எல்லா துறைகளிலும் பொருளாதார மாற்றம்ங்கிறது வந்து பாரத பிரதமருடைய என்னைக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து திரும்ப திரும்ப சொல்லியிருப்பாரு. இந்த படைப்பாற்றல் பொருளாதாரம் இயக்கணும், அதுக்குண்டான எல்லா ஸ்பேஸ் இருக்கு, எல்லா யூட்டிலிட்டிஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பட்சத்துல உலக அரங்கு கொண்டு போகணுங்கிற இந்த பாரத பிரதமருடைய கனவு எவ்வளவு தூரம் நம்ம அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கு, நீ எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க?
அது இந்த வேவ்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாநாட்டில் நடந்த அந்த பொருளாதார நிகழ்வுகளை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்து நேயர்களோட பகிர்ந்துக்கலான்ட்டு. இப்போ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல I M F International Monetary Fund outlook for April twenty twenty five April மாதத்திற்கு உண்டான ஒரு பொருளாதார ஆய்வறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அதுல மிக சிறந்த ஒரு இது நிகழ்ச்சின்னு பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக வந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம்
அதாவது ஜப்பான் வந்து ஐ நம்ம வந்து ஐந்தாவது பொருளாதாரமாக இருந்தோம். நம்ம ஜப்பான் வந்து நமக்கு முன்னாடி நாலாவது பொருளாதாரமாக இருந்தால் இப்போ ஒரு இப்போ four point one eight seven trillion dollar வந்து நம்ம எக்கானமி முள்ள வந்து நான்காவது பொருளாதாரம். ஜப்பான் வந்து four point one eight six point zero zero one வந்து நம்ம முந்தி அடித்து வந்து நான்காவது பொருளாதாரமா வந்திருக்கிறோம்.
zero zero முன்னாடி இருக்கும். ஓகே,
அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சாதனை.
மகிழ்ச்சி தான் சார். நீங்க பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்னா கூட நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு செகண்டோட கணக்கு சில கதைகள் சொல்ற மாதிரி தான்.
ஆமா, கணக்கு தான். ஸோ நான்காவது பொருளாதாரமா வந்திருக்கிற பாரத பிரதமர் அவர்களுக்கும், கொண்டு வந்த பாரத பிரதமர் அவர்களுக்கும், இங்க இருக்கிற நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். சரி, நம்ம கமிங் பேக் டு இந்த வேவ்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பாத்தீங்கன்னா, நீங்க மூவாயிரம் பேர் வந்தாங்க சொல்லிக்கலாம். இந்த மூவாயிரம் டெலிகேட்ஸ், ஆமா டெலிகேட்ஸ் வந்து அதான் பி டு பின்னு சொல்லுவாங்க.
டெலிகேட் சொல்லலாம், பத்தாயிரம் பேர் வந்தாங்க, பத்தாயிரம் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன்.
அது அதாவது யாரெல்லாம் வந்து ஆண்டர்பிரினர்ஸ் தொழிலை நடத்துகிறார்களோ, வியாபாரம் தொழில் ரீதியாக வணிக ரீதியாக யாரெல்லாம் அந்த மூவாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க.
ஆமா, ஆ பிசினஸ் டு பிசினஸ். ஆமா, கரெக்ட். வியாபாரம், தொழில் ரீதியாக வணிக ரீதியாக வந்தவங்க. ம்
ஸோ மூவாயிரம் பேர் வந்தது போது அங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இது இந்த தொழில் முறையான டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கும், பண பரிவர்த்தனைக்கான ஒரு அக்ரிமெண்ட், அது வந்து எம்ஓ எம்ஓஐ சைன் பண்ணியிருக்காங்க.
ம் எம்ஓ எம்ஓ எம்ஓயு சைன் பண்ண சொல்றீங்க.
எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு பண பரிவர்த்தனை ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்குதுன்றாங்க.
ம் ம் சரி,
இது இந்த நாலு நாள்ல நடந்திருக்கு. அதாவது எவ்வளவு உலகமே உற்று பார்க்க
நாலு நாள் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் நடந்திருக்கும். முதல் நாள் முடிவு நாளுங்கிறது இனாகரேஷன் அண்ட் இந்த க்ளோசிங் செரமனில முடிஞ்சிருக்கும்.
முதல் நாள், ஆமா க்ளோசிங் செரிமனி அதுலயே வந்து நேரம் அவங்களுக்கு இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
பட் எஃபெக்டிவா அவங்களுக்கு கிடைச்ச, நீங்க சொல்ற மாதிரி கிடைச்ச ஒரு இரண்டே நாட்கள்ல வந்து ஒரு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு பண பரிவர்த்தனை ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னா, இது எந்த வகையான ஒரு தாக்குதலை, ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவான இம்பாக்டை வந்து இந்தியாவுக்கு உருவாக்கி கொடுத்து இருக்குது.
ம் ம்
இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து வளர்ந்து வருகின்ற பொருளாதாரமா நம்ம இருக்கோம். அவங்க கூட ஒரு இந்த இந்த ஒரு நாலு நாள் என்ன சொல்லலாம், Indian Institute of Creative Technology, அதாவது கிரியேட்டிவ் டெக்னாலஜிக்காகவே ஒரு தொழில்நுட்ப இது கல்லூரிகள் அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க, யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க போறாங்கன்றாங்க.
ஓகே, அமைப்பு அமைப்பு ஓகே.
எப்படி நம்ம ஐஐடி இருக்கோ ஐஐஎம் இருக்கோ அந்த மாதிரி கிரியேட்டிவ் எக்கானமி தான் வந்து அடுத்து இந்தியாவையோ இல்லை உலகத்தையோ நகர்த்த போகின்ற பொருளாதாரம்.
ஆமா.
ஸோ எப்படி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கிரியேட்டிவ் எக்கானமி தான் நம்ம வந்து அடுத்து வரப்போகின்ற சந்ததிகளுக்கு, அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து தொழில் முத தொழில முதலீடு பண்ணவராக இருக்கட்டும், இல்லை படிப்புல இருக்கட்டும், இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் இந்த கிரியேட்டிவ் எக்கானமியும் கிரியேட்டிவ் இதுதான் கொண்டு போக போகுதுன்ற போது நமக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்
அதாவது நம்ம வந்து கிரிக்கெட்ல நம்ம அந்த காலத்துல விளையாடி பார்த்துருப்போம்.
ம்
அது டெஸ்ட் மேட்ச், அஞ்சு நாள் டெஸ்ட் மேட்சா இருந்தது, ஒரு ஒன் டே ஆச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு டி டுவெண்ட்டி வந்தது.
ம்
கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களாக இன்னைக்கு ஐபிஎல் நடந்துட்டு இருக்கு.
ம்
So I P L is the creative economy தான் நான் பார்ப்பேன்.
ம் ம் ம்
அதாவது நம்ம வந்து அஞ்சு நாளும் போயிட்டு உட்காந்து ஸ்டேடியத்துல உட்காந்து பார்த்துருந்தோம். இன்னைக்கு யாருமே ஸ்டேடியத்துல போய் பார்க்கறது இல்லை, எல்லாம் வந்து டிவி முன்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ம் சார் சொன்ன மாதிரி மொபைல் போன்லயே பாத்துருக்கோம்.
சார் சொன்னா மொபைல் போன்லயே பார்த்துட்டு இருக்கோம், மொபைல் போன்லயே பார்த்துட்டு இருக்கோம்.
மொபைல் போன்லயே உலகம் வந்துருச்சு. எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை.
அதான் அனைவர் கையிலும் ஆண்ட்ராய்டு போன், அவ்வளவுதான். ஸோ இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மேட்ச் பாக்குறாங்க வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தைந்து கோடி ஸ்கிரீன்ஸ்ல வந்து அந்த மேட்ச் காமிக்கப்படுகிறது.
அவ்வளவுதான். காமிக்கிறாங்க.
இருபத்தஞ்சு கோடி சராசரியாக ஒரு ஸ்கிரீன்ல வந்து மேபி ஒரு வீட்டுல இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், ஒரு இரண்டு அல்லது மூன்று குடும்பத்து குடும்ப உறுப்பினர்கள் பார்ப்பாங்க.
ஆமா ஆமா
கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி, எழுபத்தஞ்சு கோடியில இருந்து நூறு கோடி மக்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், கிரிக்கெட் வந்து இப்ப என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆயிடுச்சு.
ஏன்னா அதுல என்ன சொல்றாங்கன்னா என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமா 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 ஆமா. கேமை தாண்டி என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சு. ஆமா. ம்
ஸோ அந்த ஸ்கில் தனி, அந்த கேம்ல இருக்கிற அந்த ஒரு இருபது ஓவருக்கு நடக்கிற ஸ்கில் தனி. அதை தாண்டி பாத்தீங்கன்னா அதுல ஸ்பான்சர்ஷிப், இப்ப என்ன சொல்ற, இந்த கிரியேட்டிவ் எக்கானமிக் மூலமாக ஒரு ஸ்பான்சர்ஷிப் பிசினஸ் அங்க வருது.
ம் இல்ல தன்னுடைய பொருளை சந்தைப்படுத்துவதற்கு உண்டான ஸ்பேஸ்.
பொருளை சந்தைப்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு, ஒரு கட்டமைப்பு வந்து அங்க ஏற்படப்பட்டிருக்கு.
ஏன்னா இதுல வந்து அட்வர்டைசிங் ஏஜென்சி வந்திருக்காங்க, விளம்பர விளம்பரம் கிரியேட் பண்றவங்க வந்திருக்காங்க.
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஸ்பான்சர்ஷிப் பிசினஸ் வந்து இந்த ஐபிஎல்ஐ சுற்றி நடந்து கொண்டிருக்கு வருடா வருடம்.
ம் ஒன்று இருக்கு. ஒரு ஒரு ஒரே ஒரு கேம் மட்டும் அது.
ஒரு கேம் மட்டும், அதுவும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நடக்கிற கேம்.
ம் ம் சரி, கரெக்ட்.
ஏப்ரல் மாசம் ஆரம்பிக்கிறாங்க, மே இருபத்தஞ்சாம் தேதி முடிச்சிட போறாங்க.
ஆமா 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 ஆமா. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி வருஷத்துல நாற்பத்தஞ்சு நாள் அது.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் தான். ஸோ அந்த அளவுக்கு
இல்ல அது ஃபெஸ்டிவல் மாத்திட்டாங்க பாத்தீங்கன்னா, ஐபிஎல் ஃபெஸ்டிவல், ஐபிஎல் பொனான்சாங்கிற மாதிரி தான்.
இல்ல அந்த அளவுக்கு என்ன ஆகுதுன்னா மக்கள்கிட்ட இருந்து வந்து பணம் வந்து சுழற்சி முறையில் ஸோ உங்க கையில இருந்து என் கைக்கு வருது, என் கையில இருந்து இன்னொருத்தருக்கு போகுது.
ம்
ஸோ அதனால என்ன ஆகும்னா அந்த நாற்பத்தஞ்சு நாள்ல ஒரு வேலை வாய்ப்பு பயங்கரமா உருவாகுது. பண சுழற்சி ஏற்படுறதுனால ஒரு எக்கானமி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஜிடிபி குரோத்துக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஆறு சதவிகிதம் வருடா வருடம் வந்து உயர்ந்து கொண்டே வருகிறது ஐபிஎல் நடக்கிறதுனால மட்டுமே.
ம் சரி.
இப்போ அதை தாண்டி என்ன பண்றாங்கன்னா இப்போ வந்து சார் சொல்ற மாதிரி இப்போ இங்க இருக்கிற ஸ்டோரி டெல்லிங்லாம் இருக்கு இல்லையா, அது உலகத்துக்கு எடுத்துன்னு போக போறாங்க.
ம் ம் ஆமா.
எப்படி வந்து இப்ப ஹாரி பாட்டர் தான் கொண்டாடப்படுகிறது உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஹாரி பாட்டர்.
ம் ம்
ஆனா இந்த நீதா அம்பானி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா நம்ம இங்க இருக்கிற ராமாயணமும் ஆஹ் இதிகாசங்களும் சேர்த்து மகாபாரத இதிகாசங்களையும் சேர்த்து அதே ஹாரி பாட்டர் ஆயிரம் இருக்கு, ஹாரி பாட்டர் மாதிரி மாக்க மாத்தலாம் இன்னைக்கு.
நம்மள அறம் சார்ந்த கதைகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கு நம்ம ஊர்ல. ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு டச் ஆஃப் the போன்ல வந்து இந்த போனை வச்சே நீங்க வந்து ஒரு ஷூட் பண்ணிடலாம், ஒரு சின்ன மினி ஃபிலிம் பண்ணிடலாம்.
ரைட்.
அதை வச்சு நீங்க இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா கோடிக்கணக்கான மக்களுக்கு அறம் சார்ந்த கதைகள் வந்து உலகம் ஃபுல்லா போகும்.
ம் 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 ம்
இது தமிழரோட கல்ச்சர், தமிழரோட பாரம்பரியம் வந்து உலகம் முழுவதும் பறைசாற்றப்படும். இதில் நல்ல வேல்யூஸ் அவங்க கத்துக்கலாம்.
இருக்கா
இன்டைரக்டா நம்ம வெளிநாடுகளிலிருந்து தேவையில்லாத சரக்குகளை இம்போர்ட் பண்றதுக்கு பதிலாக நம்மள்ட்ட இருக்கிற ஒரு உண்மைகளாக இருக்கட்டும், அறம் சார்ந்த இதுவா இருக்கட்டும், இதை வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். யோகாலாம் வந்து வெளிநாட்டுல உள்ளவங்க கத்துக் கொடுத்துட்டு இருக்கோம். எப்படி கத்துக் கொடுக்குறோம்? இங்க இருந்து அந்த ஒரு ஸ்டுடியோல உட்காந்து அவங்க கத்துக் கொடுக்குறாங்க.
அவ்வளவுதான்.
உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான மக்கள் வந்து ஆக்சுவல் ஸோ மைண்ட் வெல்னஸ், பாடி வெல்னஸ்க்குலாம் வந்து நம்ம இங்க உட்காந்து அவங்களால கத்துக் கொடுக்க முடியுது.
இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு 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 எல்லாம் வர்ச்சுவல் வேர்ல்டு ஆயிடுது எல்லாமே. நேராக சந்திப்பதற்கான வாய்ப்புகளை குறைவா. சரி, கொடுக்க முடியும்.
இதை மாதிரி பாத்தீங்கன்னா ஹாரி பா ராமாயணமும் மகாபாரதமும் ஒரு ஹாரி பாட்டர் மாதிரி ஒரு பெரிய ஒரு கதை கதை பொருந்திய ஒரு அம்சமாக வந்து வெளிநாடுகளுக்கு நம்மளால கொடுக்க முடியும், நல்ல கதை அம்சங்களோட கொடுக்க முடியும்ன்றாங்க.
சரி, கொடுக்க முடியும். அது அது கண்டென்ட் நிறைய இருக்குது. அந்த கண்டென்ட் எப்படி பிரசன்ட் பண்றதுக்கு உண்டான விஷயங்களா?
கண்டென்ட் நிறைய
ஏன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் ராசி அழகப்பன் சார் மிக அற்புதமான ஒரு கதை சொல்லி அவரு ஒரு ஒரு ஏன்னா ஏன்னா ஒரு இயக்குனருங்கிறது போல அவர் எழுதியிருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து குழந்தைகளை மையமாக வைத்து குழந்தைகளை மேம்படுத்துவதற்காகவும், ஏன்னா அந்த இளமையில் கல்லுங்கிற மாதிரி அதை வச்சுதான் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாநாட்டுக்கு ஒரு போலங்கிறது எனக்கு வருத்தமா இருந்தாலும் கூட அதுவும் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னும் நிறைய வந்து விளம்பரம் செஞ்சிருக்கணும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கணும், அதனால அதன் மூலமா பயன்பட்டு இருக்கலாம்.
தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா.
எல்லாம் என்னோட எங்களோட அனுபவங்களை அங்க பகிர்ந்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்னுடைய மன தாங்களையும் சொன்னாரு. நிச்சயமா அடுத்த தடவை இன்னும் ஏன்னா முதல்ல பண்றதுனால நேரம் குறைவனால செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அமைச்சரும் அமைச்சரும் நம்மளுடைய தகவல் தொழில்நுட்ப ஒலிபரப்புத்துறை அமைச்சர் முருகன் ஐயா அவர்கள் வந்து மிக சிறப்பான முறையில ஈடுபட்டு செயல்படுத்தினாரு.
ஆமா,
இதுல வந்து இப்ப திரு சுப்பிரமணியம் சார் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கலா வந்து காலங்காலமா இருந்து ஒரு படைப்பாளியும் பொருளாதாரத்தையும் கனெக்ட் பண்ணி பாக்குறது. இன்னைக்கு ஆனா அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு நடிகராகட்டும் சரி, ஒரு கலைஞராகட்டும் சரி, பொருளை சேர்ப்பதற்குண்டான மைண்ட் இருக்காது.
ஆமா,
அதை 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 நோக்கிய சிந்தனையே இருக்கு. இன்னைக்கு காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கு. சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா சின்ன ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு உண்டான ஒரு ஒரு ஷார்ட்ஸோ இல்ல ஒரு ரீல்ஸ் போடுறதுல இருந்து நிறைய விஷயங்கள் சுத்தமா டெக்னாலஜி மாத்தி இருக்கு, உலகத்தையே மாத்தி இருக்குது. அதனால அன்னைக்கு அப்டேட் பண்ணப்படாதவர்கள் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள்.
போயிடும் போயிடும். ஆமா,
அவர் படைப்பு அவருடைய படைப்புகள் வெளிவராமல் போறதும் சரி, பொருளாதார ரீதியாகவும் அவங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்காங்க. எல்லா இடத்துக்கும் உண்டான ஸ்பேஸ் இருக்கு. என்னால வந்து என்னுடைய படைப்புகளை விற்றுக்கொள்ள முடிகிறதா, வணிகமாக்கி கொள்ள முடிகிறதா அந்த எக்ஸ்ட்ரா ஸ்கில்லையும் சேர்த்து ஒரு படைப்பாளி இன்னைக்கு படைப்பாளி கத்துக்க வேண்டியதா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சாத்தியக்கூறுகள் இருக்குதா? அப்படி இந்த இந்த டிரான்சிஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது எப்பயுமே அப்டேட்டும்பாங்க. மனிதன் தன்னைத்தானே வந்து வாழ்க்கைக்கும் இயற்கைக்கும் தகுந்த போல மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ம்
சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாறி, எப்படி வெதருக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து மாறிக்கும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அவ்வளவு.
கரெக்ட்.
அது மாதிரி விஞ்ஞானமும் மற்ற பொருளாதார மாற்றங்களுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளணும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிதான் திரைப்படங்கள் வந்து அதுல பணியாற்றுகிறவர்கள் கதை சொல்கிற முறை, மேக்கிங், பிலிம் மேக்கிங்குடைய முறைகள், இந்த தொழில்நுட்பங்கள் இதனுடைய வளர்ச்சியை புரிந்து கொள்ளுதல், இப்ப இருக்கிற ரசனை உள்ள மனிதர்களோடு நாம் எப்படி திரை வடிவில் உறவாடுவது, முன்பு இருக்கிற அமைப்பிலிருந்து எப்படி மாறுபட்டு இப்பொழுது இயங்குவது அப்படிங்கிறது வந்து உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் முன்னாடி மாறின ஒரு படம் இந்தியா வந்து பின்னாடி அப்புறம் தான் தெரிஞ்சுக்குது.
ம் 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 ம்
அதை இதை தகர்த்துது. இந்த டைம் பாண்ட் இருக்கு பாருங்க, ரொம்ப பின்னாடி தான் அந்த இந்தியா அதை உடைக்குது.
ம் ம்
உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு நாட்டுல தொழில்நுட்பம் என்ன இருக்குதோ அதை அடுத்த நொடியே இந்தியாவில் தெரிந்து கொள்ளலாம்னா இந்த மாதிரி இடங்கள் வந்து அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
ம்
அந்த விஷயத்துல இது பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். மாணவர்கள் அந்த திரையில் வந்து சந்தைப்படுத்த பொருள் முதலீடு செய்பவர்கள், அந்த திரைப்படத்தில் என்னிடம் ஒரு கருத்து இருக்கிறது, அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்கு தயாரிப்பாளர்கள் வேணும்னு சொன்னா அதை சந்தைப்படுத்துக்கு கூடுது. இப்ப பிலிம் பஜார்ம்பாங்க.
ம்
அது மாதிரி அங்க இந்த வேவ்ஸ்லயும் ஒரு பஜார் வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
எனக்கு பெரிய ஆச்சரியமே என்னன்னா, இந்த இந்த திரை உலகத்தில் இருப்பவர்கள், அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கு இது போன்ற இடங்களை நோக்கி செல்ல வேண்டும், அல்லது இது போன்ற இயக்கங்கள் அவர்களை நோக்கி சென்றடைய வேண்டும்.
வேவ்ஸ் பசார் அதான். ம் சரியா சொன்னீங்க. ம் ம்
இந்த வேவ்ஸ் வந்து நான் பல பேர்ட்ட போன் பண்ணி கேட்டேன், சார் வேவ்ஸ் வேவ்ஸ்னா என்ன சார்?
ம் ம்
அப்புறம் அந்த ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடுன்னா ஓஹோ அப்படி நடந்தது சார் தெரியல சார்ன்றாங்க.
மற்றும் பொழுதுபோக்கு உச்ச. ம் ம் ம்
ஒருவேளை கால தாமதமா இருக்கலாம், குறுகிய நேரமா இருக்கலாம். ஆனால் வரும் காலத்திலாவது நாம் அந்த வளர்ச்சிக்கான இடத்தை நோக்கி இந்த தமிழ் திரைப்பட உலகத்தை நோக்கி கடந்து பண்ணணும்.
ம்
இப்ப இங்க இருக்கிற மாணவர்கள் புனே பிலிம் இன்ஸ்டிடியூட் மாதிரி பெஸ்ட் ஒன் தரமணி, அதே மாதிரி இங்க ஈக்குவலா நிறைய தனியார்கள்லாம் இருக்கு.
ம்
இந்த மாணவர்கள், இந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள், கதாசிரியர்கள், இவங்களெல்லாம் இந்த இடத்தை தன்னை தன்னை ஆர்வமாக கொண்டு செல்லணும். அல்ல இந்த அமைப்பாளர்கள் இந்த புரிய வைக்கணும், கொண்டு போய் சேர்ந்து மற்ற நாடுகளோடு எப்படி உறவாடுவது, நம்மிடம் இருக்கும் அந்த சிந்தனையை எப்படி செயல்படுத்துவது என்று நாம் தான் முன்னாடி போகணும்.
ம் ஓகே.
ஒண்ணு கவர்மெண்ட் முன்னாடி வரணும், அல்ல கவர்மெண்ட் விஷயம் தெரிஞ்சுட்டு நாம போகணும். இந்த இரண்டையும் செய்தால் இந்த இது போன்ற உச்சி மாநாடு அடுத்த வருஷம் வந்துச்சுன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நூறு பேர் பெரிய ஆளாயிடும்.
வே ஆமா, உண்மை உண்மை.
இது போன்ற இடங்களை வந்து என்னன்னா இப்போ எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது, நான் எப்பயுமே சொல்லதான் வேணும்.
ம்
இது இதுல இருக்கிற கம்பெனி இது வந்து மகாராஷ்டிரா அரசு செய்கிறது.
ம்
அங்க இருக்கிற அங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து பண்றாங்க.
நம்ம சொல்லலாம்.
அவங்க சவுத் இந்தியால இருந்து இந்த பக்கம் சிரஞ்சீவி, மோகன்லால், நாகார்ஜுனா, அங்க இருக்கிற அக்ஷய்குமார், ஷாருக் கான், இவர்களை வைத்து நீங்க சொல்லுங்க யாருங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது இங்க அதே மாதிரி ஒருவர் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம பலம் சேர்த்திருக்கோம்.
ம் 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 இல்ல தெரிந்த பிரபலமான முகங்களை வச்சு இருக்காங்க. ஆமா. ம் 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 ம்
ஒருவேளை காலதாமதமா இருக்கலாம், தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இங்கிருந்து கூட ஒரு மணிரத்னம், ஒரு வெற்றிமாறன், ஒரு வந்து கார்த்திக் சுப்புராஜ், அப்புறம் இருக்கிற அந்த அட்லி, ஆஹ் லோகேஷ் கனகராஜ் இவர்களெல்லாம் அங்கு சென்று கதை விவாதங்கள், படம் இப்படி தயாரிப்பது, என்ன வளர்ச்சி வந்திருக்கிறது என்று வகுப்படுத்திருக்கிறார்கள்.
ம் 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 ஓகே. ம்
அதை எல்லா நாடுகளில் இருக்கிற மாணவர்களும் தெரிந்திருக்கிறார்கள்.
ம்
இந்த வாய்ப்பு, ஓஹோ தமிழ்நாட்டுல இவ்வளவு பேர் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்களா என்று அவர்கள் புரிந்து கொள்ள இது அருமையான வாய்ப்பு.
ம் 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 ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, இது போன்ற அமைப்புகள் இருக்கிற போது மிகச்சிறந்த மொழி ஆளுமை உள்ள மாநிலங்களிலும் ஒரு பார்ட்டிசிபேஷன் வேணும், இருந்தால் நல்லது.
ம் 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 இல்ல ஆண்டுதோறும் இந்த மாதிரி மாநாடுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது செய்து தருவார்கள் பின்னாளில். முதல்ல ஆரம்பிக்கும் போது எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஆஹ் அது இன்னொன்னு, இன்னும் மும்பையிலேயே நீங்க மும்பையிலேயே நடத்தக்கூடாது இதை.
அப்ப இல்ல ஆண்டு ஆண்டு அதை மெருகுபடுத்திக் கொள்ளலாம்.
இங்க தம் இந்தியாவுல நான்கு மொழிகள் தான் இந்த சினிமாவையும் வந்து பேக் போனா இருக்கு.
ஓகே.
ஒண்ணு ஹிந்தி, இரண்டாவது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். இந்த ஐந்தினுடைய அந்த பார்ட்டிசிபேஷன் இருந்துச்சுன்னு சொன்னா, ஆமா ஆமா இருந்தால் இந்த இது அடுத்த ஆண்டில் சில ஆண்டுகளில் உலக வர்த்தகத்தில் நம்முடைய படைப்பாளர்களுடைய அந்த திறமையும் பொருளாதாரமும் மாறி மாறி வந்து இந்தியாவை உயர்த்தும்.
மொழி மொத்த இந்தியாவோட மொத்த சினிமாவே ம் அவங்களோட பிரசன்ஸ் வந்து எல்லா எல்லாரும் குளோபலா போறதுக்கு எல்லா வகையிலும் சான்சஸ் இருக்கு.
ஆமா ஆமா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அதை தெரிய வைக்கணும்.
ம் ம்
இந்த இரண்டையும் ச சரிப்படுத்திட்டாக்க waves two thousand twenty six என்றது தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரிய மாற்றத்துக்கான களமாக மாறும்.
ம்
அதை பிரதமர் செய்வார் என்று நான் கருதுகிறேன்.
மகிழ்ச்சி சார். சொல்றேன் சார் நம்ம கிட்ட. இல்ல இப்ப இந்த பொருளாதார வளர்ச்சிங்கிறது முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படங்கள் மட்டுமே இருந்துச்சு. அப்புறம் சேட்டலைட் டெலிவிஷன் வந்து பிரைவேட் சேனல்ஸ் மூலம் திரைப்படங்கள் தெரிய ஆரம்பிச்சு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறதுக்கு உண்டான விஷயம் வந்துருச்சு.
ஓடிடி பிளாட்ஃபார்ம் நிறைய
இப்ப பாத்தீங்கன்னா வெறும் நீங்க யூடியூப்லயும் ஆகட்டும் சரி, மத்த மத்த சின்ன ஒரு போன் இருந்தா நீங்க ஒரு படம் எடுக்கலாம், நீங்க காசு சம்பாதிக்கலாங்கிறதுக்கு உண்டான வந்து அதுக்கு என்னென்ன ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் வேணும். ஸோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இது என்ன வகையான வியாபிக்கிற சூழலில் இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது நினைக்கிறீங்க? மிக சரியான பாதையா இல்ல சரியான பாதை தானே அது?
இல்ல பாதை
ஏன்னா இன்னொரு இன்னொரு சிக்கலும் இதுல எதிர்மறையாகவும் நம்ம சில கருத்துக்களை பேசணும். நம்ம விவாதத்துக்கு முன்னாடி கூட திரு ராஜ் அழகப்பன் சொல்லிட்டு இருந்தாரு, ஒரு சென்சாருங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு படத்தை எடுக்கிறதுக்காக சென்சார்னு தேவையில்லாத விஷயங்கள்ல அதெல்லாம் நிறைய சிக்கல்களை கொண்டு வர்ற பட்சத்துல இப்ப உலகம் பூரா திறந்து விட்டு யார் ஒன்னாலும் எதை ஒன்னாலும் பார்க்கலாம், யார் ஒன்னாலும் எது ஒன்னாலும் எடுக்கலாங்கிற ஒரு படைப்பாற்றலை கொண்டு வர்ற பட்சத்துல இதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ண போறோம், அதுக்குண்டான ஒரு பாலிசிஸ் கொண்டு வரணுங்கிற மாதிரியான சில பார்வைகள் வச்சிருந்தார்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
உங்களுடைய பார்வை சார்?
இல்லை, என்னைக்குமே வந்து இது மாதிரி ஒரு சுதந்திரம் கிடைக்கும் போது it comes with a responsibility. இது வந்து சுதந்திரம் நமக்கு.
ஓகே.
ஓகே, நமக்கு என்ன நேரம் என்ன நேரத்துல வேணா எது வேணா பார்க்கலாம்.
ம் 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 கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், சிந்தனை சுதந்திரம்.
கருத்து சுதந்திரம் மாதிரி எழுத்து சுதந்திரம்.
ம்
ஆமா ஆமா ஆமா. ஸோ அது மாதிரி அந்த சுதந்திரம் கிடைத்த போது இப்போ ஒரு தனி மனிதனுக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வு இருக்கு. அவன் வந்து ஒரு கதை வடிவத்தை தேர்ந்தெடுக்கிறானோ இல்லை ஒரு ரீலை பார்க்க போறானோ யூடியூப்பை பார்க்க போறானோ, இது நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானது தானா?
ம்
இப்போ என்னோட வாழ்க்கையில லட்சியம் என்ன? இன்னைக்கு தேதியில எனக்கு வாழ்க்கையில லட்சியம் என்ன?
ம்
ஒரு பள்ளி கல்லூரி மாணவனா இருக்கிறான்னா அடுத்து வரப்போகின்ற எக்ஸாம்ல நான் பாஸ் பண்ணிட்டு அடுத்து நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கோ இல்லை நீட்டுக்கோ ப்ரிப்பேர் பண்ண போகும்போது எனக்கு தேவையான, அதாவது என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு வாழ்க்கையில தேவை, அதுக்கு ஒரு இரண்டு மணி நேரம் ஒதுக்கி விட்டு மீதி இருக்கிற நேரத்துல எனக்கு டைம் கிடைக்கும் போது ஆக்கப்பூர்வமான எஜுகேஷன் சம்பந்த அந்த மாதிரியான வீடியோக்களை நான் பார்ப்பதற்கு நிறைய இருக்குங்க.
ம் ம்
இன்னைக்கு இன்னைக்கு வந்து யாருமே வந்து என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி மூலமாக தான் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி வளர்ந்து கொண்டு வருகிறது. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து பேலன்ஸ்டா இருந்தா தான் முடியும். ஏன்னா அதுக்கு ஒரு ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது சிஏ படிப்பாக இருக்கட்டும், ஐஐடி படிப்பாக இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கு வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்க டியூஷன் கிளாஸஸ் அங்க வருது. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அனைவரும் இங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சின்னு போயிட்டு ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு செங்கல்பட்டுல இருக்கிறவங்கலாம் இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இருக்கிறவங்கலாம் சென்னையில வந்து தான் வந்து படிப்பை கத்துக்கணும் அவங்களுக்கு. தொழில்நுட்ப கல்லூரியா இருக்கட்டும், இல்ல வந்து சிஏவா இருக்கட்டும்.
ம் ம்
இப்ப அப்படி இல்லை, அவன் காஞ்சிபுரத்துலயும் செங்கல்பட்டுலயும் வீட்டுல உட்காந்துட்டு அவனால வந்து அந்த பள்ளி படிப்பையோ கல்லூரி படிப்பையோ இல்ல பட்டய படிப்பையோ பா பாத்துக்க முடியும் அவனுக்கு. அதற்கு பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுத்தது வந்து இந்த என்டர்டைன்மெண்ட் அண்ட் மீடியா இண்டஸ்ட்ரி. நம்ம என்டர்டைன்மெண்ட் மீடியானா ஒரு சினிமா மட்டும் ஒதுக்கிடக்கூடாது.
ம்
அதுல வந்து கல்வி சார்ந்த முதலீடுகளும் இருக்கு, கல்வி சார்ந்த காட்சிகளும் அங்க வருது, அங்க வீடியோக்களும் பதிவு பண்ணப்படுகின்றன. அந்த யூடியூபர், அந்த யூடியூப் கம்பெனி ஆரம்பித்த அவர் அவர் வந்து சொல்றாரு, இன்னைக்கு அந்த வேவ்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்களுக்கு வந்து அவங்க வந்து மக்களுக்கு வருமானத்தை கொடுத்திருக்கிறார்கள் கொடுத்திருக்கிறாங்கன்றாங்க, டிஸ்பர்ஸ் பண்ணிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க, டிஸ்பர்ஸ் பண்ணிருக்காங்க ஃபண்ட்ஸ் அவங்க.
சோ சிறு குறு
அந்த கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸுக்கும் அந்த படைப்பாற்றலுக்கு இவ்வளவு இவ்வளவு வந்து கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
இருபத்தோராயிரம் கோடி ரூபாய்கள் வந்து ஆமா, யூடியூப்ல நீங்க ஒரு கண்டென்ட் போடுறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து அனைவராலும் வரவேற்கப்பட்டு மில்லியன் வியூஸ் ஆர் பில்லியன் வியூஸ்க்கு போகும்போது அந்த யூடியூப் நிறுவனம் உங்களுக்கு வந்து ரெமுனரேட் பண்றாங்க.
ம் கொடுக்குறாங்க. ஓகே.
ஸோ அந்த மாதிரி அவங்க இருபத்தோராயிரம் கோடி ரூபாய்கள் வந்து சிறு குறு தொழிலதிபர்கள் கொடுத்துருக்காங்க, ஆர் கண்டென்ட் கிரியேட்டர்கள் கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பா நம்ம பார்க்கணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கேட்குற மாதிரி வந்து இதுக்கு ஒரு ரெகுலேட்டரி மெக்கானிசம் வேணும். ரெகுலேட்டரி மெக்கானிசம் இப்போ வந்து திரைத்துறைக்கு வந்து சென்சார் இருக்கிற மாதிரி இன்னைக்கு இதுக்கு ஒரு ரெகுலேட்டரி மெக்கானிசம் எப்படி கொண்டு வருதுன்னு இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்டர் வந்து கண்டிப்பாக அவர்களுக்குள்ள குழுக்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு ஓரளவுக்கு இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். எப்படி நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு யூடியூப்லாம் நம்ம வந்து முடக்கிறாங்களோ, அரசாங்கம் முடக்கிறாங்க, கண்டிப்பா வந்து டெரரிஸ்ட் ரிலேட்டட் யூடியூபா இருக்கட்டும் இல்லை சோசியல் மீடியாக்கெல்லாம் அதெல்லாம் வந்து பிளாக்கேஜ் பண்றதுனால அது மாதிரி நீங்க எல்லாத்தையும் பிளாக்கும் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு வந்து ஒரு இதுவே இருக்காது உங்களுக்கு.
ம் ம் ம்
ஸோ அதனால அதுல வந்து ஒரு வயா மீடியா அப்ரோச்சா, ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்சா மக்களுக்கு என்ன தேவை அது வந்து இன்னைக்கு காலகட்டத்துல அதுக்கு ஒரு ஒரு ஃபயர் வால் சொல்லுவாங்க.
ம் ம்
இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில ஃபயர் வால் ஒன்று கிரியேட் பண்ண முடியுமா, அது பண்ணி ஸோ அதையும் மேனேஜ் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த கிரியேட்டிவ் கண்டென்ட்டையும் ஊக்கப்படுத்தி கொண்டு, ஏன்னா இப்போ இதெல்லாம் இல்லை வச்சுக்கோங்க, நம்மளால ஆஸ்கார் வின் பண்ணிருக்க முடியுமா?
ம்
அதாவது ஆஸ்கார் இப்போ இந்தியாவே வந்து உலகமே வந்து இந்தியாவை உற்று நோக்கினது பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்கார் ஏஆர் ரஹ்மானுக்கு அவார்டு கிடைச்சது, அப்புறம் ஆர்ஆர்ஆர் மூவில அந்த டான்ஸு கிடைச்சது, you மியூசிக் டைரக்டர் கிடைச்சது.
Keeravani ஒரு மியூசிக் டைரக்டருக்கும் மியூசிக் டைரக்டர் கொடுத்தாங்க.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த கிரியேட்டிவ் எப்படி ஊக்கப்படுத்தினாங்க.
ம் ம்
ஸோ அதுக்கு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பண்ணினதுனால தான் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி ஊக்குவித்து அங்கங்க பாத்தீங்கன்னா சினிமா துறைக்கு என்னென்ன தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைச்சிருக்காங்க. எம்ஜிஆர் பிலிம் சிட்டில அந்த காலத்துல வந்தது உருவானது.
உருவானது. ம்
ஸோ இப்போ ஆனா பிலிம் சிட்டியை விட்டு வெளில போயிட்டாங்க. இப்போ வந்து நேச்சுரல் ஷூட்டிங் போயிட்டாங்க. இப்போ வந்து எங்க ரோட்ல போகும்போதே வந்து அழகா அதை வந்து ஷூட் பண்றாங்க.
இல்ல இல்ல உலகமே வந்து அவங்களோட ஷூட்டிங் ஸ்பேஸ் ஆயிடுச்சு.
உலகமே ஆமா ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பேஸ் ஆயிடுச்சு, ஸ்டூடியோவா மாறிடுச்சு, கான்செப்டே இல்லை.
இதுக்கு முன்னாடி ஸ்டுடியோ மாறிங்கிறதுக்கு உண்டான கான்செப்டே குறைஞ்சு போச்சு. ம் ம் ம்
ஸோ அதனால நிறைய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. வந்து அளப்பரிய சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனா பொறுப்பும் இருக்கிறது.
ரைட்.
இந்த சுதந்திரத்தையும் பொறுப்பையும் வந்து பேணி பாதுகாத்து பண்ணாங்கன்னா இந்த இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு இந்தியாவை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு வல்லரசாக கொண்டு போவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது.
சரி, தொடர்.
நான் சொல்ல வந்தேன், இந்த சுதந்திரத்துல ஒரு தந்திரம் இருக்கு, அதுலயே சூ விட்டாங்க.
ஏதோ சொல்லி சொல்ல சொல்லுங்க. ம்
அது அது மக்கள் மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும்.
நான் பொறுப்பு அப்படின்னா
அந்த சூட்சமத்தை சொல்லுங்க.
ஆமா, அந்த அந்த என்னன்னா, இப்ப நான் ஆஸ்கார் பத்தி சொன்னார், ஆஸ்கார் போன்ற விருதுகள் அதெல்லாம் கிடையாது.
ம் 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 ம்
ஆஸ்கார் நமக்கான விருதும் அல்ல. நமக்கு மிகச்சிறந்த விருது என்பது தேசிய விருது தான்.
ம்
நாம் மிக உச்சபட்சமாக நாம் மரியாதை கொடுக்க வேண்டியது மாநில அரசு விருது தான்.
ம்
நம் மொழியில் நம் மக்களிடம் சென்று சேர்ந்த கலைகளை நம் அரசாங்கம் வந்து உயர்த்தி பிடிக்கிற அந்த தேசிய விருது தான் உயர்ந்தபட்ச மரியாதை.
பொருளாதார ரீதியா பாக்குறப்ப ஆஸ்கர்
பொருளாதார ரீதியாக
நீங்க ஆஸ்கர் என்பது அவன் வர்த்தகத்திற்காக அவன் நாடுகளில் வைத்த அந்த விருது.
விருது தானே சார் இன்னும் வாய்ப்புகளை கொண்டு வருது இல்லையா? ம்
ஆஸ்கார் நேரடி விருதும் அல்ல. ஆஸ்கார் ரெக்கமெண்டட் அதர் கண்ட்ரிஸ் தான்.
ம் ம் ம்
அது நம்ம போனோம்னா சரிப்பா ரொம்ப நாளா வந்து சுத்திக்கிட்டு இருக்கானுங்க, ஒண்ணு கொடுத்துட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான் ஆஸ்கார் விருது.
ம் ம் ம்
நம்ம இந்தியாவுல மட்டும்தான் ஆஸ்கார் விருது உயர்ந்த விருதாவும் தேசிய விருது மயில் விருது.
ம் இல்ல உலக அளவில் மார்க்கெட் செய்யப்படுறது அப்படிதானே சார் செய்யப்படுது.
அது அது மார்க்கெட்டிங், it's marketing tendency. அதான் சொல்றேன்.
அவ்வளவுதான். நீங்க என்ன நீங்க நீங்க
இது அது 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 வந்து
பொருளாதார
வர்த்தகம் வணிகம் பாக்குறப்ப அதனோட பேர் முன்னணிக்குது.
ஆஹ் ஆஹ் அத நாம என்ன பண்ணணும்னா, உலக அளவில் இந்தியாவினுடைய தேசிய விருது பெறுகிற வெளிநாட்டு படங்கள் தான் உலக அளவில் பெரிய படங்கள் அளவை இந்த வேவ்ஸ் அதை நோக்கி நம்ம நகரணும், அதை நோக்கி நம்ம நகரணும்.
அவ்வளவுதான். நீங்க அதை நோக்கி அதை நோக்கி மாநாடு கொண்டு போனோம்.
இன்னொன்னு, நம்ம சுதந்திரம் என்பதில் யூடியூபர்ஸ் சொல்றாங்களே, யூடியூபர்ஸ் என்பது என்ன கண்டென்ட் போட்டாலும் வேணாம்னு சொல்லுது.
ம் ம்
நீங்க என்ன பண்ணாலும் நீங்க பேச்சுலர்ஸ் ரூம் மாதிரி தான் அது அப்படிதான் கிடக்கும் அப்படின்னு யூடியூபர்ஸ் இருக்கு.
ம் ம்
ஆனா இதுல இளைஞர்களும் மக்களும் பார்த்து அதிகமாக போவது எது என்று பார்த்து தேவையானது எது அப்படின்னு ரெகுலேஷன்ஸ் வேணும்.
ம் ம்
நீங்க ஆயிரம் பேர் காசு கொடுத்து போகிற இடத்துல எல்லா ரெகுலேஷன்ஸும் வச்சுக்கிட்டு பறந்து கிடக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கறது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா அது ஒரு நியாயமான தர்மமும் அல்ல, அது ஜனநாயகம் அல்ல.
ம் ம் இல்ல அதுக்கு உண்டான நிச்சயமா ஒரு வழிவகையை கண்டுபிடிக்கணும்.
அதை கூர்ந்து கவனிக்கணும். ஒரு பக்கம் வந்து வர்த்தகத்தையும் கருத்தாளுமையும் மனிதத்தையும் போற்றுகிற போது மனிதத்தை தோண்டி புதைக்கிற அளவில் இன்னொரு இந்த வர்த்தகம் என்பது வேறு ஒரு செய்து கொண்டு பொருளாதாரம் உயர்கிறது என்று சொன்னால் பொருளாதாரம் உயரும், நாடு வீழ்ந்து விடும். எனவே இதையும் கவனித்துக் கொண்டு பேலன்ஸ் இருக்கணும்.
ஒரு பேலன்ஸ் இருக்கணும், அதுல செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கணும்.
ஆமா, அது ரொம்ப எப்பவுமே வளர்ச்சி என்பது பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, மனித விழுமிய வளர்ச்சியும் கூட.
ம் ம்
இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாக்கா உலக நாடுகளில் இந்தியாவில் இருக்கிற கலைஞர்கள் தான் மிகச்சிறந்தவர்கள் என்று கூர்ந்து உயர்த்தி பார்க்கிற காலம் இந்த Waves two thousand twenty five வந்து ஆரம்பிச்சு வைக்க நான் நம்புறேன்.
ம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நினைக்கிறேன்.
ஆமா.
சிறப்பான முறையில உங்களோட மேலான கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கீங்க. இல்ல நீங்க நீங்க சொல்ற விஷயங்கள் முறையில பாரத பிரதமரோட உரையை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம் சரி.
அது அதனோட ரிஃப்ளெக்ஷனா தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆ ரைட். ஆமா,
அது அது அந்த ஒரு நாலஞ்சு சென்டென்ஸோட இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்ய நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித உணர்வுகளை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் கலை, இசை, நடனம் மற்றும் கதை சொல்லல் ஆகிய இந்த மரபுகளை வலுப்படுத்தி கருணை நிறைந்த எதிர்காலத்தை படைப்பாளிகள் உருவாக்க வளர்க்க வேண்டும்.
சிறப்பு,
பிளவுபடுத்தும் மற்றும் தீங்கு விளைவிக்கும் சித்தாந்தங்களிலிருந்து இளம் தலைமுறையினரை பாதுகாக்க வேண்டும். கலாச்சார ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு நேர்மறையான மதிப்புகளை வளர்ப்பதற்கும் வேவ் உச்சி மாநாடு ஒரு முக்கிய தளமாக செயல்பட முடியும். இந்த பொறுப்பை புறக்கணிப்பது எதிர்கால சந்ததியினருக்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாரு. சோ அதுதான் அது ஏறக்குறைய நீங்க நீ உங்களோட ரிஃப்ளெக்ஷன் அவரோட பாணியில சொல்லியிருக்காரு நினைக்கிறேன் நான்.
நல்ல கருத்து.
நிச்சயமா ரொம்ப அற்புதமான முறையில உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்கன்னா வேவ்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு ஒரு புதிய புரட்சியை, ஒரு புதிய சகாப்தத்தை, ஒரு புதிய பாதையை வந்து படைப்பாளிகளுக்கும் படைப்பு படைப்பாற்றல் நிறைந்திருக்கின்ற பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கும் நிச்சயமாக வழிவகுக்கும் என்று நம்புகிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு ராசி அழகப்பன் அவர்களுக்கும் திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.